என் சொத்தெல்லாம் எனக்கு பிரித்து கொடுத்துருங்க. இனிமே இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. எங்கள் அண்ணனை போல் நான் போய் வயலில் போய் மம்முட்டி பிடிச்சி வேலையெல்லாம் பார்க்க முடியாது. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்க. என் சொத்தை முதல்ல கொடுங்க. தம்பி இந்தாப்பா உனக்குரிய சொத்து எல்லாம். எங்கே இருந்தாலும் நல்லா இரு. இந்த உலகம் பொல்லா உலகம், பார்த்து சூதானமாக நடந்துக்கப்பா. ஐயோ அம்மா பசிக்குதே. நண்பர்களே, கையில் சுத்தமாக காசு இல்லைடா. வச்சிருந்த காசு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன்டா. காசு இருந்தா சித்த கொடுங்கடா, பசி தாங்க முடியலடா. உங்களை தாண்டா நான் நம்பி வந்தேன். என்னது காசா? சீ, அடிச்சு விரட்டுறா அவனை. யார்ரா இவன், எங்கேருந்துடா வந்தான்? காசு அது இதுன்னு நம்மள்கிட்ட வந்திருக்கிறான். அட்றா அவனை, விரட்டுறா. சீ போடா, எங்கள் மூஞ்சில முழிக்காத, போ வெளியில் போ. நீலாம் யாருன்னு எனக்கு தெரியாது, போ போ போ. ஐயா சாப்பிட்டு 4 நாளாகுதுயா. சாப்பாடு ஏதாச்சும் இருந்தால் கொடுங்கய்யா. சாப்பாடா? சாப்பாடெலாம் இல்லை. இந்தா இந்த பன்றி மேய்க்கிற வேலை வேணா இருக்குது, வேலை செஞ்சுக்க பொழைச்சிக்க போ. ஐயோ பசிக்குதே. இந்த பன்றிங்களுக்கு வச்ச இந்த சாப்பாடாவது எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ஐயா என்னடா உன்னை பன்றி மேய்க்க சொன்னால் பன்றிங்களுக்கு வச்ச சாப்பாடை எடுத்து சாப்பிட்ற? சீ போ, உனக்கு இனிமேல் இங்கே வேலை கிடையாது, போடா வெளியே. ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. எங்கள் அப்பா வீட்டில் நான் ராஜா மாதிரி இருந்தேனே, இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட வேண்டி இருக்குதே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் அப்பாவுக்கு எதிராக நான் பாவம் பண்ணிட்டேனே. நான் எங்கள் அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு எங்கள் அப்பாவோட வேலையாட்களில் ஒருவனாவது நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
மகன் தொலைவில் வருவதைக் கண்ட தந்தை ஓடி வந்து அவனை அரவணைத்து அவனுக்கு புத்தாடை தந்து அவனுக்கு கையில் மோதிரம் அணிந்து காலுக்கு காலணி கொடுத்து, மகனே, நீ இறந்து போயிருந்தாய், மீண்டும் நீ உயிர் பெற்று வந்திருக்கிறாய் என்று சொல்லி வீட்டில் மகனுடைய வருகையால் அனைவரையும் அழைத்து கொண்டாடி மகிழ்ந்தார். அப்பா, இவனை எப்படி நீங்கள் வீட்டுக்குள்ளே சேர்க்கலாம்? இதோ இவன் பல பாவங்கள் செய்துவிட்டு நம்முடைய சொத்தெல்லாம் இவன் அழிச்சவன், இவனை விரட்டுங்க. மகனே, இதோ உன் தம்பி இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்கிறான். கடவுள் பாவிகளை வெறுப்பதில்லை, மாறாக அவர் பாவத்தைத்தான் வெறுக்கிறார் என்றார்.